தற்போது தாக்கல் செய்யப்படவுள்ள மத்திய பட்ஜெட் மீது நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகிருக்கு. குறிப்பாக மாத சம்பளம் வாங்குற நடுத்தர வர்க்க மக்கள் இந்த தடவை வரி சுமை கொஞ்சமாவது குறையுமா அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்காங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்ல சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிடுவாங்கன்ற எதிர்பார்ப்பு பரவலா பேசப்படுது. உலகளாவிய பொருளாதார சூழல் நிலையற்ற நிலையில இருக்கு. அதோட நம்ம நாட்டுல அத்தியாவசிய பொருள்களின் விலை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே போகுது. அதனால்தான் பணப்புழக்கத்தை அதிகரிக்கணும் அப்படின்னது இந்த நேரத்தோட அவசியமா மாறிடுச்சு. இது மட்டுமல்ல, புதிய வரிமுறை மக்களிடையே அதிகம் பயன்படுத்தப்படணும் அப்படின்னு அரசும் விரும்புது. நடுத்தர மக்களின் வாங்கும் திறன் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட முக்கிய நோக்கம். அதே மாதிரி புதிய வருமான வரி சட்டத்தின் கீழ் வரி அடுக்குகளில மாற்றம் வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. கடந்த வருஷம் 12 லட்சம் ரூபாய் வரை வருமானத்துக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டது மக்களுக்கு பெரிய நிம்மதி தந்தது. 2026ல புதிய வரி நடைமுறை முழுசா அமலுக்கு வரும்போது விதிமுறைகள் எளிமையாகவும் வரி தாக்கல் செய்யும் முறை வெளிப்படையாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் பெரும்பாலானோரின் ஆசை. இந்த பட்ஜெட்ல மிக முக்கியமான எதிர்பார்ப்பு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், அதாவது நிலையான வரி விலக்கு. கடந்த பட்ஜெட்ல இது 50,000 ரூபாயிலிருந்து 75,000 ரூபாயா உயர்த்தப்பட்டது. ஆனா இப்போ இருக்கிற விலைவாசி உயர்வுக்கு அது போதுமானதா இல்ல அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க. அதனால்தான் இந்த பட்ஜெட்ல இந்த வரி விலக்க 1 லட்சம் ரூபாய் அல்லது 1.20 லட்சம் ரூபாய் வரை உயர்த்த அரசு ஆலோசிக்குது என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஒருவேளை அப்படி நடந்தா வரி செலுத்துவோர் வருடத்துக்கு 2500 முதல் 5000 ரூபாய் வரை சேமிக்க முடியும் என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. தேவையில்லாத வரி நோட்டீஸ்கள் குறையணும், மூத்த குடிமக்களுக்கு கூடுதல் வரி சலுகைகள், பென்ஷன் திட்டங்களில் மாற்றங்கள், இவையெல்லாம் இந்த பட்ஜெட்ல வரணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. அதே சமயம் பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்த, வேலை வாய்ப்புகளை உருவாக்க, பாதுகாப்புத்துறை, உள்கட்டமைப்பு, கிராமப்புற வளர்ச்சி, சமூக சேவைகள், இந்த எல்லா துறைகளுக்கும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு பார்க்கப்படாங்க. வர்த்தகத்துறையில சுமை குறைய டிடிஎஸ் முறையை சீரமைத்தல், சுங்க வரி மாற்றங்கள் குறித்தும் முக்கிய அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக 5 மாநிலங்களில் தேர்தல் நெருங்கி வர்றதால் பொதுமக்களை கவரும் சில சலுகைகள் இந்த பட்ஜெட்ல இடம்பெறும் அப்படின்னு பேச்சும் இருக்கு. ரயில்வே துறையை பொறுத்தவரை மூத்த குடிமக்களுக்கு முன்பு இருந்த பயண கட்டண சலுகை மீண்டும் வருமா? 60 வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் பெண்களுக்கு கணிசமான தள்ளுபடி வழங்கப்படணும் என்ற கோரிக்கை வலுத்திருக்கு. வந்தே பாரத் மாதிரியான நவீன ரயில் சேவைகள் விரிவாக்கம், பயணிகளுக்கான வசதிகள் மேம்பாடு, இது குறித்தும் சிறப்பு அறிவிப்புகள் வர வாய்ப்பிருக்கு.
மொத்தத்தில் வரி சுமை குறையணும், சாதாரண மனிதனின் வாழ்க்கை எளிதாகணும் அப்படிங்கிறது தான் 2026 மத்திய பட்ஜெட்ல கோடிக்கணக்கான இந்தியர்களின் கனவு. அதேபோல் தங்க பத்திரம் திட்டம் மீண்டும் தொடங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் அதிகரிச்சிருக்கு. அது வந்தா சிறு முதலீட்டாளர்களுக்கு தங்கத்தில் சேமிக்க ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அரசின் நிதிநிலை இதெல்லாம் பார்த்து தான் முடிவெடுக்கப்படும் என்று சொல்றாங்க. ஆனா நடுத்தர மக்களுக்கு இந்த திட்டம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததா மீண்டும் அறிவிக்கப்படும்னு மக்கள் நம்பிக்கையோட காத்திருக்காங்க.